என்ன நம்ம ஃப்ளைட்டு தராங்க? அந்த அளவுக்கா வீக்காக இருக்கு லாபி? இல்லை, நம்ம நாம தான் நாம தான் நம்பர் ஒன்னை ஃபாலோ பண்ணிக்கணும் நம்ம இனிமேல்.
இருக்க மாட்டேதே.
இறங்குங்க தம்பி, இறங்குங்க தம்பி, இறங்கி சம்பவத்தை பண்ணுங்க தம்பி. சம்பவத்தை பண்ணிட்டீங்க தம்பி.
சுத்தனே எனிமினே
வரேன் வரேன் வரேன்.
ரெண்டு பேர் ரெண்டு பேர் நாக்கு வச்சீங்க.
ஜி.
ஒருத்தன் நிக்கிறாங்க. போயிட்டான். மூணு பத்தி அழுத்துங்க. இன்னொருத்தன் இங்க இருக்கான்.
ரமேஷ்
சூப்பர். எனக்காக இரண்டு கில்களை பெற்றுக் கொடுத்த ஒருத்தரா.
சுசனே மேல வேற
Marked a location.
உள்ள ஓடி வந்துருங்க பஸ்ஸு. இந்த மேலே இருக்கான்.
இந்த பிரிட்ஜ் ஆண்ட இருக்கான், பிரிட்ஜ்ல இருக்கான்.
நல்ல சம்பவம் பண்ணியிருக்கேன் இப்போ வரைக்கும். வெட்டி முண்டை வீணா போன தண்டமாக்கி விட்றாதீங்க.
சுசனே இந்த படியில இப்பதான் ஒருத்தன் ஏறினான்.
இரு வரேன்,
அவன்கிட்ட ஒன்றும் இருக்காது. அவன் இறங்கினா அடிச்சான்.
வாங்க இங்கிட்டு வாங்க பஸ்ஸு. ஏன்னா வர வர ரொம்ப ஈஸியாக ஓப்பன் பண்ண வச்சிடறாங்க இதை.
அவருக்கு ஒரு உயிர் தான் ஜி இருக்கு.
யாருக்கு?
யாருக்கு ஜி? யாருக்கு?
சூசன் ஜி
சூசன் அண்ணக்கா? ஏன் மறுபடியும் சக்தி இறங்கிட்டாரா?
செத்து அங்க இறங்கிட்டார். ரீகால் டவரில் பயங்கரம்.
வாங்க வாங்க வாங்க. ஏ இந்த இது விளக்கமாறு எடுத்துக்கிட்டீங்களா?
ஏடு
மேலே இருக்காங்க. மார்க் பண்ணி விட்டேன். மேலே இருக்காங்க.
இன்னும் ரெண்டு பேர் ரெண்டு பேர் ரெண்டு பேர்
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இருங்க ஜி.
வேணாம்.
டேய் டேய்
ஓ அண்ணே,
Help call you.
ஏ ரெண்டு பேரு.
ஏய், என்னங்க கண்ணே தெரிய மாட்டேங்குது.
நம்ம ஒரு டம்மி பாவா
ஏய், தனியாண்டா வச்சுனா கண்ணே தெரியல. நான் ரெண்டு பேரும்
நண்பா. எனக்கா ஐயோ வேஸ்ட்டாக போச்சு நண்பா.
வா சாமி.
ஒரு சம்பவம் கூட பண்ணாமல் அதை வச்சு சரி ஒருத்தனை சுட்டு கொன்னோமே.
என்ன எங்க போவோம்? ஃபிக்ஸஸ் போமா?
நான் போய் தம்பியை தூக்குறேன்.
ரூம் சாரா?
தம்பி நான்
Please recall me.
ஆமா தூக்கமா?
ஹோல்டர்ஸை தூக்குறேன்.
இந்த இங்கே தூக்கம், இங்கே தூக்கும், இங்கே தூக்கம்டா.
ஹோல்டர்ஸை தூக்கிறேன் நான். எங்கடா தூக்க போற? அங்கதான் ஆள் வருவாங்கடா லூசு.
அவ தமிழ்ஜி ரூம்ஸ் இருக்கா? தமிழ்ஜி இருக்காருல்ல, தமிழ்ஜி தான் இருக்காருல்ல.
லூ தமிழ்
அங்க
ஜி வேணாம் வேணாம், ஆள்
தமிழ்ஜிக்கே தவசம்
ஆள் தான்.
இருக்காங்க ஜி. அங்க ஆள் இருக்க ஆள் இருக்காங்க ஜி.
பண்ணுவாங்கன்றேன்.
ஆள் இருக்காங்க ஜி அங்க ரூம்ஸ்ல.
பார்த்து ஜி, அப்போ வாங்க ஜி, பார்த்து வாங்க ஜி.
தமிழ்ஜிக்கே இப்போ தவசம் பண்ணிடுவாங்க. டேய் வேகமா வாங்க ஜி. ஐயோ லாக் ஆச்சு. இங்கேயே ஆள் இருக்காங்க போல ஜி. ஐப்பாலே லாக் ஆச்சுன்னா இங்கே இருக்காங்க கன்ஃபார்மு. உட்காலை இருக்காங்களே இருக்காங்களே குடு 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 குடுன்றாங்க ஜி.
இருக்காங்களா?
மேலே மேலே இருக்காங்க.
I'm recalling a teammate.
ம் ம் சனியண்டா
Thanks.
இங்கே ஆள் இருக்காங்க தம்பி.
Help!
தம்பி, என்னையும் தூக்கி விடு தம்பி. ஒரு ஊரே இருக்காங்க, ஒரு ஊரே இருக்கான்.
தம்பி என்ன தம்பி இப்படி விளாடுறீங்க?
தூக்கி தூக்கி அங்கிட்டு போயிடும்.
சனியன்டா அவன்.
ஆள் இருக்காங்களா?
வராங்க யாரு நண்பனா?
I'm recalling a teammate. Thanks.
ஏன் ஆள் வர்றாங்க, அங்கிட்டு போயிருவோமா?
இங்கே எதுவுமே இல்லை.
சரி,
போயிடும் போயிடும்.
நான் ஓடுறேன்டா அங்கிட்ட ஆசா.
முன்னாடி போனா டேஞ்சர்.
இங்கிட்டு வாங்க
இல்ல எங்க இருக்கீங்க? பவர் பிளான்ட்டா?
ஜி. பவர் பிளான்ல ஆள் இருக்காங்க ஜி. ஒரு ஊர் இருக்கேன். என்ன
ஏய் மாட்டப்பட்ட பட்டில நாங்கள் எப்படிப்பட்டாலும் ஏழு நாங்கெல்லாம் உலகத்துக்கே ஆட்டே போடுறோம்டா. எங்ககிட்ட வந்து சுட்டுக்கு இருக்க ஜி நண்பா செத்து போறாத பொழக்கிறாங்க அவங்க. நண்பா என்ன ஓடிக்கி இருக்காங்கிட்டு ரைட்ரா ஏழு தமிழ்ஜிக்கு இன்னைக்கு தவசம் கன்ஃபார்ம். என்ன நண்பா ராக்கெட்டில் போகிறப்பலாங்கிட்டு வரேன் நண்பா, ராஜபாளையத்துக்கே வரேன் நண்பா. அங்கே நண்பா நண்பா ஏதாவது போட்டு தொலை நண்பா. ஆ அப்படி போடு நண்பா.
என்கிட்ட வா.
ஜி ஒரு டீமை ஒரு தெரியாம சிதைச்சிட்டேன்.
அப்படியா? வாய்ப்பில்லையே அதுக்கு
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
நண்பா. உங்ககிட்ட ஆள் நண்பா.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
இவனா இறங்குறியா?
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
ஆ
நண்பா வா நண்பா. நண்பா என் கூட வா நண்பா. இந்த மேலே இருக்கேன் நண்பா.
ஏய் இருடா. எந்த மலடா?
இங்கிட்டு இருக்கான். ஜா ஜா உனக்கும் எனக்கு நடுவில்.
Watch out!
ஏய் நான் அடிச்சேன்டா அவனை. நண்பா தூக்கி விடு நண்பா.
ம்
நண்பா தூக்கிட்டடி. சரி அடிச்சிரு அடிச்சு. பின்னாடி பின்னாடி வேற வந்தேன். தூக்கி விடு. ஏய் நான் அடிச்சேன்டா, எப்பறம் இதாச்சு? ஐயோ போச்சு நண்பா.
ஏய் என்னடா இவங்க
ஹீலிங்ஸ் ஐட்டம் போடுங்க நண்பா, ஹீலிங் ஐட்டம். ஏய் என்னடா கிவ் அப் ஆயிடுச்சு? ஐயோ செத்து போயிடும் போலயே. போச்சு நண்பா. நீ வா.
ஆ வேற சைடு அடிச்சாங்க.
ரொம்ப ஒஸ்ட்டுப்பா.
ஜோனுக்கு வெளியில இருந்து அடிக்கிறாங்க ஜி.
இங்க வந்து அடிக்கிறேன்.
போட முடியாது போட முடியாது போட முடியாது நண்பா. ஹீலிங் ஹீலிங் போடு நண்பா. எனக்கு ரெண்டு ரெண்டு ஒரு ஃபுல் கிட் மட்டும் போடு நண்பா. ஆ போடு நண்பா.
ஜி என்கிட்ட வாங்க ஜி, என்கிட்ட நிறைய இருக்கு.
உங்கள்கிட்ட ஒன்றும் இப்போதைக்கு வர முடியாது ஜி. அங்கிட்டு செத்து போயிருவேன் ஜி கண்டிப்பா. ஏ ஜா நீ கூட்டு போடா. என்னடா அப்படி போய்கிட்டு இருக்க
லூட்டை லூட் அடிச்சிருக்கேன் இதுல.
ஏய் இருடா, என் லைஃப் லைஃபை பாடுறா.
என்னோட லூட் இருக்கு.
நண்பா? அள்ளிட்டு வா நண்பா.
நான் என்னடா என் டைம் எதுவுமே இல்லடா.
எங்க எங்களை கூட்டு போகணும்டா, எங்களுக்கு எப்படி வர
ஏன் ஹீலிங்ஸ் வச்சிருக்கேன், ஹீலிங்ஸ் கூட இல்லை என்கிட்ட.
வாங்க, அவுட் அவுட் அடிச்சவன தான் அடிச்சேன்.
முடியும்
உதவி போட்டான்டா. எங்கடா இவங்க அடிக்கிறாங்க? இவங்களுக்கு என்னடா எப்படி உள்ள உட்காந்து போட்டாலும்
நண்பா? வரேன் வரேன் நண்பா, என்னை கூட்டு போ நண்பா. நண்பா நண்பா நண்பா.
முன்னாடி போனா டேஞ்சர்.
இங்க இருக்கான்.
ஐயய்யா நீ இப்படி போய் பண்ணிக்கிறிக்கியே. போ நண்பா போ நண்பா போய் நண்பா.
First.
Marked a location.
இந்த கண்ணு மயிறு வேற இல்லாம நண்பா உள்ளே போயிரு நண்பா.
லொகேஷன் பார்த்தேன்.
எப்படியாவது உள்ளே போய் காப்பாத்திரு நண்பா. நீ ஜலால போயிரு, நான் வரேன் நான் வரேன்.
ஜி வரீங்களா?
அப்படியே இரு. ஏ ஜால தூக்கிடும்டா.
ஏய் இங்க ஆள் இருக்கான், நீ
அப்போ விட்டுரு,
என்னைய தூக்குங்க ஜி.
அப்புறம் செத்துறாத.
நான் தூக்கிறேன். செத்து போ செத்து போ, கிவ்
லொகேஷன் பார்த்தேன்.
இங்க ஆள் இருக்கான், இங்க ஆள்
அப் கடித்தோடா.
முன்னாடி போனா டேஞ்சர்.
இருக்கான், இங்க அவன் பக்கத்துல ஆளு. ஆ பக்கத்துல. ஏ நான் இப்ப செத்து தான்டா வந்திருக்கேன். ஏன்டா அடிக்கிறான்? அவர் தூக்கு நீ. தூசன் என்ன தூக்கு.
இருடா
ஜி ஏதோ சுட தெரியாதனால தப்பிச்சிட்டீங்க ஜி.
இங்கிட்ட ஒருத்தன் வாரேன், இங்கிட்ட ஒருத்தன்
முன்னாடி போனா டேஞ்சர். லொகேஷன் பார்த்தேன்.
இரு, நான் சூசன் தூக்கி விட்றேன்.
வாடி வாரேன்
முன்னாடி போனா டேஞ்சர்.
சூசன் எங்க இருக்க?
உங்க நோக்கி. நான் செத்துருவேன். நீ தூக்கு, அங்க ஒருத்தன் ஓடு.
ஜி ஜலால தூக்கலாம் ஜி, ஜலால தூக்கலாம்.
ஏய் இருடா இருடா இருடா
என்னைய விடுங்க ஜி, என்னைய விடுங்க ஜி. இவன் சூசன் தூக்குனா போ.
அவன் நாக்குல இருக்கான் பாருங்க, மாலி எல்லாம் போட்டு.
தமிழ் ஜிக்கு தான் ரீகால் இருக்கு பாவம்.
நண்பா, நான் செத்து போயிடுறேன் நண்பா.
ஜி அவன் ரீகால் பண்றான் ஜி, அவனை தூக்குறான் ஜி அவன். ஜி என்ன ஜி அவன் ரீகாலே ஆகிட்டான் ஜி.
ஏழு ஜி பொசிஷன் சரியான இது இல்லை ஜி எனக்கு. ஜி போங்க ஜி, கேவலமாக விளாண்டேன் ஜி.
அவனை ஏறி நாக்குல இருந்தானே ஏறி அடிச்சிருக்கலாம்.